இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் கிருமி பித்தம். இந்த கிருமி பித்தத்தோட தன்மைகள் எப்படி இருக்கும்னா, அடிவயிறு வந்து ரொம்ப திமிர் உண்டாகும். அதாவது அடிவயிறு முழுக்க எல்லாமே கிருமிகள் அதிகமாகிரும். உடம்பு முழுக்க அப்படியே திணவு உண்டாகும். திணவுன்னா எரிச்சல், ஊறல், சொரியிறது, செதில் செதிலாக இந்த மாதிரி தன்மைகள்லாம் உண்டாகும். அதான் திணவு. உடம்பு எல்லாமே கடுக்க ஆரம்பிக்கும். சிறுநீர் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். மலமும் வந்து ரொம்ப இறுகி சரியாக வராது. அவங்களோட காலும் கையும் வாழைத்தண்டு போல் அப்படியே பெருசாக கனத்து போயிடும். வெளியே போகும்போது, அதாவது மலம் போகும்போது அதில் கிருமிகள் அதிகமாக இருக்கும். உடம்பு முழுக்க நாறும். இது வந்து கிருமி பித்தத்தோட தன்மைகள். நன்றி.